மீரா 4 முறை போன் செய்து எடுக்காமல் 5வது முறைதான் எடுத்தான் பிரவீன். ஹலோ என்றவனின் குரலில் மிகுந்த பயம் இருந்தது. அம்மா தாயே, இப்போ எதற்கு போன் அடித்துக் கொண்டே இருக்கிறாய்? தெரியாமல் உனக்கு நம்பர் கொடுத்துவிட்டேன். என்னை ஆளை விடு, நான் விலகிக் கொள்கிறேன். எதிலிருந்து விலகிக் கொள்வீர்கள் பிரவீன்? உங்கள் அண்ணன் கொடுக்கும் 2%இலிருந்தா? ஆ, அது எப்படி? அதெல்லாம் பேசி முடிந்து அக்ரிமெண்ட் ஃபைல் பண்ணி முடிவான விஷயம். சரிதான், அந்த முறை தொடர வேண்டுமானால் எனக்கு நீங்கள் உதவி செய்தே ஆக வேண்டும். உனக்கு உதவியா? நீதான் பெரியவரையே கைக்குள் வைத்திருக்கிறாயே. நீ சாட்டையை சொடுக்கினால் அவர் சுற்றுவார் போல. நான் வேறு இதெல்லாம் தெரியாமல் அவரை பற்றி ஏதேதோ உளறிவிட்டேன். அதெல்லாம் மறந்துவிடு தாயே, பிளீஸ். ஷோ, புலம்பாமல் நான் சொல்வதை கேளுங்கள். நான் இப்போதே எஸ்டேட்டிற்கு போக வேண்டும். துணைக்கு வாருங்கள். ஐயோ, அண்ணன் சம்மதம் இல்லாமல் ஒரு சிட்டுக்குருவி கூட அங்கு மலையேற முடியாது. என்னை கோயம்புத்தூரில்தான் தங்கியிருக்க சொல்கிறார். நான் வரமாட்டேன். உங்கள் அண்ணனிடம் நான் சொல்லிக் கொள்கிறேன். வாருங்கள். மீராவின் குரலில் அதிகாரம் சேர்ந்திருக்க மீற முடியாமல் கிளம்பி வந்தான் பிரவீன். அம்மா அப்பாவிடம் சொல்லிவிட்டு அவனுடன் கிளம்பினாள் மீரா. இந்த காட்டுக்குள்ளும் மேட்டுக்குள்ளும் மனுஷன் இருப்பானா? ச்சை! புலம்பலோடு தடுமாற்றமாய் காரை ஓட்டினான் பிரவீன். அவர்கள் கொழுக்குமலையை அடைந்த போது இருட்டி விட்டது. மர வீட்டின் முன் காரை நிறுத்தியவனை உள்ளே வாங்கள் என்று அழைத்தாள் மீரா. இங்கேயா? இது பேய் வீடு. இங்கெல்லாம் உன் புருஷன் மாதிரி அசுரனால்தான் குடியிருக்க முடியும். நான் புது பங்களாவிற்கு போகிறேன் என்று காரை திருப்பியவன் நின்று, ஒன்று கேட்கவா? நீயும் ஹரியும் முன்பே காதலித்தீர்களா என்றான். தலையை லேசாக சரித்து யோசித்தாள் மீரா. பிறகு தோள்களை குலுக்கி இருக்கலாம் என்றாள் அப்படியே ஹரியை காப்பியடித்து. ஐயோ, பயமாயிருக்கிறதே. இதுங்க இரண்டையும் எப்படி சமாளிக்கப் போகிறேனோ தெரியலையே என்று புலம்பியபடி போனான் பிரவீன். புன்னகையுடன் உள்ளே நடந்து மீரா வீட்டிற்குள் நுழையாமல் பக்கவாட்டில் திரும்பி மல்லியின் வீட்டை நோக்கி நடந்தாள். அங்கே படுக்கை அறையினுள் கட்டிலில் படுத்திருந்த மல்லியின் அம்மாவிடம் போனாள். கை கால்கள் இழுத்து கொண்டு பேச முடியாமல் படுத்திருந்தார் அவர். வணக்கம் அம்மா, நான் மீரா, ஹரியின் மனைவி. தொடர்ந்து பேச வசதியாக அவர் அருகே வசதியாக அமர்ந்து கொண்டாள். அந்த அம்மாளின் முகத்தில் பீதி தெரிந்தது. அதே நேரத்தில் அலுவலகத்தில் ஏன் இப்படி செய்தாய் மல்லி என கேட்டுக் கொண்டிருந்தான் ஹரி. இவன் எதை கேட்கிறான் என்று துருதுருவென விழித்து நின்றாள் மல்லி. நான் உன்னை எவ்வளவு தூரம் நம்பினேன். இப்படி நம்பிக்கை துரோகம் செய்யலாமா? நான் போதும் மல்லி, மேலே சமாதானம் சொல்ல வேண்டாம். நீ போகலாம். எங்கே போக சொல்கிறீர்கள்?
விளாம்பட்டிக்கு. அதுதானே உன் சொந்த ஊர். அங்கேயே போய்விடு. புறங்கையை விசிறியவன் கோபத்தை அடக்கி வைத்திருப்பது நன்கு தெரிந்தது. இரண்டே நிமிடங்களில் தனது அதிர்ச்சியை விழுங்கிக் கொண்ட மல்லி தனது பேச்சு முறையை மாற்றினாள். ஹரி என்று குழைவாக அழைத்தாள். இப்படி உரிமையாக அழைக்கும் முறை உள்ளவள்தான். ஆனால் சார் சார் என்று ச்சே, இனி இப்படியே அழைக்காதே ஹரி. எத்தனை நாட்கள் அனாதையாகிவிட்டேனேன்னு பச்சை தண்ணீர் பல்லில் படாமல் கிடந்தீர்கள். அப்போதெல்லாம் உங்களை என் மடியில் ஏந்தி சாப்பாடு ஊட்டிவிட்டு ஆறுதல் சொல்லி தேற்றி உட்கார வைத்திருக்கிறேன்தானே. நான் வேறு நீங்கள் வேறென என்றுமே நினைத்ததில்லை ஹரி. மல்லியின் இந்த அணுகுமுறையில் ஸ்தம்பித்து நின்றிருந்தான் ஹரி. என்னையோ அம்மாவையோ உங்களால் ஒதுக்க முடியுமா ஹரி? ம்? கேட்டபடியே அவனை நெருங்கி மார்பில் சாய்ந்தாள். மீராவைக்கூட நான் ஸ்வாதி அறை பக்கம் விட்டதில்லை ஹரி. மிகவும் ரகசியமாகத்தான் விஷயத்தை வைத்திருக்கிறேன். நான் நல்லவள் ஹரி. என்னை போகச் சொல்லாதீர்கள். நான் போகமாட்டேன். இரு கைகளையும் அவனை சுற்றி செலுத்தி இறுக அணைத்துக் கொண்டாள். இதுதான் அந்த சாவியா அம்மா என்று மீரா பேச்சியம்மாளின் தலையணைக்கு கீழ் கையை நுழைத்து அந்த சாவியை எடுத்திருந்தாள். கண்கள் கலங்கி நீர்வடிய கோணலாக தலையசைத்தார் பேச்சியம்மாள். மீரா அந்த சாவியுடன் வீட்டிற்குள் நுழைந்து மாடியேறி ஸ்வாதியின் அறையை திறந்தாள். திறந்தவுடனேயே அறை சுவரில் மாட்டியிருந்த புகைப்படம் அவள் முகத்தில் புன்னகையை கொண்டு வந்தது. தொடர்ந்து அறைக்குள் தேடி ஒரு போனை கண்டு எடுத்தாள். அதற்கு சார்ஜ் ஏற்றிவிட்டு திறந்தாள். பாஸ்வேர்ட் கேட்க யோசித்துவிட்டு ஹரியின் போன் பாஸ்வேர்டை அடிக்க திறந்து கொண்டது. கடைசியாக அந்த போனிற்கு வந்த அழைப்பு ஸ்வாதியிடமிருந்து. இதனை அன்று ஹரியிடம் பேசியது நான். புன்னகைத்துக் கொண்டாள் மீரா. போன் கேலரிக்குள் மீராவின் மண்டைப்புழு குடைச்சலுக்கான விடைகள் நிறையவே கிடைத்தன. போனை கையில் எடுத்துக்கொண்டு அறையை பூட்டிவிட்டு கீழே இறங்கினாள் மீரா. மாடிப்படிக்கு நேராக வீட்டு வாசலில் ஹரியின் ஜீப் வந்து நின்றது. மல்லியும் ஹரியும் ஜீப்பிலிருந்து இறங்கினர். வாசல் படி ஏறியபோது மல்லி திரும்பி ஹரியை இறுக அணைத்தாள். அவன் ஏதோ கூற அவள் முகம் நிறைய சிரித்தபடி விலகி உள்ளே வந்தாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் பார்வையில் பட்ட மீராவை இருவருமே எதிர்பார்க்கவில்லை. ஏய், நீ எதற்காக இங்கே வந்தாய்? ஹரி அதட்டியபடி வந்தான். திரும்பி போக சொல்லுங்கள் ஹரி என்றாள் மல்லி. ஆமாம், நீ கிளம்பு. ஹரி அவள் கைப்பற்றி வாசல் பக்கம் தள்ளினான்.
ம்ஹூம், நான் போகமாட்டேன். ஹரியின் கையை உதறியவள் மல்லியைப் பார்த்தபடியே போய் சோபாவில் ஒய்யாரமாக அமர்ந்தாள். என் வீடு இதுதான். நான் ஏன் இங்கிருந்து போக வேண்டும்? கால் மேல் கால் போட்டுக் கொண்டாள். தன் கையில் வைத்திருந்த போனை உயர்த்தி ஹரியிடம் காண்பித்தாள். உன்னை வீட்டிற்குள் விட்டதே தப்பு. யார் வீட்டு சொத்திற்கு யாரடி உரிமை கொண்டாடுவது? ஹரி, அவளை விரட்டுங்கள் மல்லி கத்தினாள். அவள் கழுத்தில் தாலி கட்டிவிட்டேனே. அவள் என் மனைவியாயிற்றே. எப்படி அவளை விரட்டுவது மல்லி? ஹரி கேட்க மல்லி அவன் சட்டையை பிடித்தாள். நீ 4 மாதத்திற்கு ஒரு முறை ஒருத்தி கழுத்தில் தாலியைக் கட்டி இழுத்து வருவாய். அவர்களெல்லாம் உன் மனைவிகளா? அந்த ஸ்வாதியும் இல்லை, இந்த மீராவும் இல்லை. உனக்கு நான் மட்டும்தான் மனைவி. என் 16 வயது முதல் உன்னைத்தான் மனதில் நினைத்திருக்கிறேன். உனக்காகத்தான் இங்கே வந்து வேலைக்காரியாக சமையல்காரியாக கிடக்கிறேன். திடீரென்று வந்து அக்கா தங்கைக்கு உன்னை தூக்கிக் கொடுத்துவிட மாட்டேன். அடியே வெளியே போடி. மீராவை வெளியே பிடித்து தள்ள முயல ஹரி இடையில் வந்தான். என் மனைவியை தொடும் அருகதையற்றவள் மல்லி நீ. அவளை விடு. உன் மனைவியா? அப்போ இவள் அக்கா யார்? அந்த அசிங்க கதையை இப்போதே போட்டு உடைக்கட்டுமா? ஊர் உலகம் முழுவதும் சிரிக்கட்டும். அது பிறகு. இதோ முதலில் இவளிடம் அந்த அசிங்கத்தை சொல்கிறேன். ஆர்ப்பாட்டமாய் ஆரம்பித்த மல்லி கையுயர்த்தி நிறுத்தினாள் மீரா. எதை சொல்லப் போகிறீர்கள் மல்லி? என் அக்காவும் ஹரியின் அண்ணன் கதிரும் காதலர்கள். ஸ்வாதி வயிற்றில் வளர்ந்தது கதிரின் குழந்தை. அவர்கள் குடும்பத்துடன் போராடி இந்த எஸ்டேட்டை இவர்கள் பங்காக வாங்கிய பின்பு இங்கே வரும் வழியில் ஹரியின் அம்மா, அப்பா, அண்ணன் மூவரும் விபத்தில் மரணமடைந்து விட்டனர். தங்கள் குடும்ப வாரிசுக்காக இறந்த அண்ணனுக்காக ஸ்வாதியை சமாதானப்படுத்தி திருமணம் செய்து கொண்டார் ஹரி. இந்த உண்மைதானே சொல்ல நினைக்கிறீர்கள்? மல்லி அதிர்ந்து நின்றுவிட ஹரி ஆச்சரியமாக பார்த்து நின்றான். இதில் நேர்மையும் தூய்மையும் இருக்கிறதே தவிர அசிங்கம் எங்கே இருக்கிறது மல்லி? அப்படியா? வேறு எங்கும் வேண்டாம். சிவகாசி போய் இவர்கள் குடும்பத்தாரிடமே இந்த கதையை சொல்கிறேன். அண்ணன் காதலியை தம்பி கல்யாணம் செய்து கொண்டான். ஆனால் அவள் வயிற்றில் இருந்தது அண்ணனின் குழந்தை என்று சொல்லட்டுமா? கொடுத்த சொத்தை பிடுங்கிக் கொண்டு அனாதையாக இவனை வெளியே துரத்துவார்கள். சொல்லவா? மீரா ஹரியை ஏறிட, சொத்துக்காக இல்லை மீரா. அண்ணனின் பெயர், உன் அக்காவின் பெயர் எல்லாவற்றையும் இவள் கெடுத்து விடுவாள். பின்னாளில் இது ஈசனையும் பாதிக்கும். கொஞ்ச நேரம் முன்பு கிட்டத்தட்ட இதே போலத்தான் என்னை மிரட்டினாள். கொஞ்சம் விட்டுப் பிடிக்கலாமென்று நினைத்தேன். ஆனால் என்று கவலையாய் நெற்றியை தேய்த்தான் ஹரி. என் அக்காவை என்ன செய்தீர்கள் மல்லி? மீரா உரத்த குரலில் கேட்க, கைகளை பின்னால் கட்டிக் கொண்டு ஒரு மாதிரி வெறியுடன் அங்குமிங்கும் நடந்து கொண்டிருந்த மல்லி சடாரென திரும்பி பார்த்தாள். அதையும் கண்டுபிடிச்சிட்டியா?
கோபமாக பார்த்தாள். அந்தக் காட்டுவாசிங்ககிட்ட மூலிகை வாங்கி பாலில் கலந்து கொடுத்தேன். மயக்க மூலிகை. மூளையை முடக்கிப் பைத்தியமாக்கும். இரண்டே தடவைதான் கொடுத்தேன். பிறகு அதுக்கு அவசியமில்லாமல் அவள் தானாவே பைத்தியமாயிட்டா கடகடவென சிரித்தாள். ஆமாம் மீரா. ஸ்வாதியால் என்னுடன் நடந்த திருமணத்தை ஜீரணிக்கவே முடியவில்லை. கதிரின் அறைக்குள் போய் பூட்டிக் கொண்டு எந்நேரமும் தனிமையிலேயே இருப்பாள். அவளுக்கும் கதிருக்குமென தனி உலகை அறைக்குள் உருவாக்கிக் கொண்டு அதிலேயே வாழ்ந்து வந்தாள். அதனால்தான் அவளை அங்கிருந்து அழைத்துப் போய் உன் அம்மாவிடம் விட்டேன். அக்காவின் மனத்தடுமாற்றத்தில் அந்த மூலிகையின் பங்கும் இருக்கிறது. எனக்கும் கூட அந்த மூலிகை கொடுக்கப்பட்டதாய் சந்தேகப்படுகிறேன். ஹரி பெருமூச்சு விட்டான். எனக்கும் அந்த சந்தேகம் வரத் தொடங்கிய பின்னால்தான் உன்னையும் உன் அம்மா வீட்டில் கொண்டு வந்து விட்டேன். இங்கே ஏதோ தப்பு நடக்கிறது என்று தோன்ற ஆரம்பித்த பிறகு உன்னையும் தம்பியையும் இங்கே வைத்திருக்க எனக்கு விருப்பமில்லை. எனக்கு ஏன் மூலிகை கொடுத்தீர்கள் மல்லி? மீரா மீண்டும் மல்லியின் வாயை கிளறினாள். காத்திருந்தவள் புருஷனை நேற்று வந்தவர்கள் பறித்துப் போவீர்களா? உன் அக்கா ஒரு வழியாக செத்து ஒழிந்தாளென நிம்மதியாக இருப்பதற்குள் 2 வருடத்தில் தங்கையை திருமணம் செய்து கொண்டு வந்து நிற்கிறான். நான் திரும்பவும் மூலிகையை கையில் எடுத்தேன். ஆனால் உன் அக்காவைப் போல் அல்ல. உன்னை சேலை துணியெல்லாம் கிழித்துக் கொண்டு தெரு தெருவாக அலைய வைக்கும் அளவு மாற்ற வேண்டுமென நினைத்தேன் என்று பித்தேறியவளாய் கத்தினாள். ஏன் மல்லி என்மேல் இவ்வளவு கோபம்? உனக்கு ஒன்று என்றால் இவன் எப்படி துடிக்கிறான்? 4 வருடங்களாக இவன் பக்கத்திலேயே இருந்து அப்படி கவனித்திருக்கிறேன். நான் கண்ணுக்கு தெரியவில்லை. உன்னை தாங்குகிறான். அப்போ என்னை வேலைக்காரியாகத்தான் நினைத்தானா என்று திரும்பி ஹரியின் சட்டையை பிடித்து உலுக்கினாள். சொல்லுடா, உனக்கு நான் வேலைக்காரியா? ஹரி அவள் கையை மெல்ல எடுத்து விட்டான். இல்லை மல்லி, உன்னையோ உன் அம்மாவையோ நான் என்றுமே அப்படி நினைத்ததில்லை. நீங்கள் இருவரும் எனக்கு எவ்வளவோ செய்தீர்கள். குடும்பம், காதல், உறவுகள் அனைத்தையும் இழந்து இனி எதற்கு வாழ்வென்று நான் வெறுத்து இருந்தபோது என்னை உண்ண உறங்க வைத்து ஒரு மனிதனாக இந்த உலகில் நடமாட வைத்தவர்கள் நீயும் உன் அம்மாவும். நான் உங்களை என் தெய்வமாக நினைக்கிறேன் என்று கையெடுத்து கும்பிட்டான். மல்லி முகத்தில் அறை வாங்கியது போல் பின்வாங்கினாள். அப்பா, அம்மா, அண்ணன் எல்லோரும் காரில் வர, நான் புதிதாக வாங்கிய பைக்கில் அவர்கள் பின்னால் வந்தேன். என் கண்ணெதிரிலேயே மலை சரிவில் உருண்டு தீப்பற்றி எரிந்தது கார்.
அம்மாவும் அப்பாவும் அங்கேயே இறக்க, அண்ணன் அவனது காதலியும் காதலி வயிற்றில் இருந்த குழந்தையையும் சொல்லி அவர்களை பாதுகாக்குமாறு என்னிடம் வாக்கு வாங்கிக் கொண்டு ஆஸ்பத்திரியில் இறந்து போனான். இதையெல்லாம் உன்னிடம் சொல்லி அழுது ஆறுதல் தேட உன்னை நாடி வந்தபோது உன் அக்காவாக அண்ணனின் காதலி. நான் என்ன செய்யவென்று தெரியாமல் திரும்பி வந்துவிட்டேன். உயிரற்ற பிணம் போல படுக்கையில் கிடந்தவனை தேற்றி எழுப்பி நடமாட வைத்தவர்கள் பேச்சியம்மாவும் மல்லியும்தான். இவர்களை தெய்வங்களாக நினைக்காமல் வேறு எப்படி என்னால் நினைக்க முடியும் மீரா? தெய்வம் அது இதுவென பேசி நீ தப்பிக்கப் பார்க்கிறாய். எத்தனையோ தடவை என் மடியில் படுத்துக் கொண்டே சாப்பிட்டிருக்கிறாய். அப்போதெல்லாம் என் காதல் உனக்கு தெரியவில்லையா? ஹரி வேதனையுடன் தலையசைத்தான். இல்லை மல்லி, உன் அன்பில் தாய்மையை நான் உணர்ந்தேன். என் மனசில் காதல், காதலி என்ற வார்த்தைகளுக்கு உரிமையானவளாக மீரா மட்டுமே இருந்தாள். அருகில் நின்றிருந்த மீரா உணர்ச்சி வசப்பட்டு ஹரியின் கையை பிடித்து தோளில் சாய்த்து கொண்டாள். மல்லியின் கண்களில் நெருப்பு எரிந்தது. அருகில் இருந்த பித்தளை பிளவர் வாஷை எடுத்து தூக்கி மீரா மேல் எறிய, ஹரி அவளை இழுத்துக் கொள்ள பிளவர் வாஷ் கீழே விழுந்து உருண்டது. இப்படிதான் ரெண்டு பேரும் நேரம் காலம் இல்லாமல் கொஞ்சிக் கொண்டு மிருகமாய் மூச்சிரைத்தபடி கையில் கிடந்த சாமான்கள் ஒவ்வொன்றாக எடுத்து அவர்கள் மேல் எறியத் துவங்கினாள் மல்லி. மீராவை தன்னோடு அணைத்துக் கொண்டு எதுவும் அவளை தாக்காமல் ஹரி தடுக்க மல்லியின் வெறி ஏறிக்கொண்டே போனது. கொன்னுடுறேன், உன்னை கொன்னுடுறேன். அங்குமிங்கும் ஓடிக் கொண்டிருந்தவள் முதுகில் ஓங்கி அடிவாங்கினாள். திரும்பி பார்த்து திகைப்புடன் அம்மா என்றாள்.
பேச்சியம்மாள் கையில் மரக்கட்டையுடன் நின்றிருந்தாள். துரோகி ஒழி என்று மீண்டும் ஓங்கி மகளின் முதுகில் வைத்தாள். ஹரி வேகமாக ஓடி கட்டையை பிடுங்கினான். அம்மா, உங்களுக்கு சரியாகிவிட்டதா என்று ஆனந்தமாய் அவள் கைகளை வருடினான். என்னை படுக்கையில் படுக்க போட்டதே இவள்தான் தம்பி. இந்த வீட்டு மருமகளாக வேண்டுமென்றாள். ஹரி தம்பி என் பிள்ளை போல், இது தப்பான ஆசை என்றேன். எதையோ கலந்து கொடுத்து என்னை படுக்கையில் தள்ளிவிட்டாள். இன்று மீரா வந்து எல்லா விபரமும் சொன்ன பிறகுதான் நான் நடமாடமில்லாமல் முடங்கிய பிறகு இவள் ஆடிய ஆட்டமெல்லாம் தெரிந்தது. தப்பு நடந்துவிடக்கூடாதென்று முயன்று எழுந்து வந்து விட்டேன். நீங்கள் எழுந்ததே போதும்மா, மற்ற பேச்சு இப்போது வேண்டாம். பேசத்தானே நான் எழுந்து வந்ததே. இவள் சரியில்லை தம்பி, இவளுக்கு பைத்தியம். இவளை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேருங்கள். பேச்சியம்மாவின் குரல் கரகரத்தது.
சீ, நீ எல்லாம் தாயா என்று பாய்ந்து வந்த மல்லியை சப்பென அறைந்தார். வெளியே போடி என்று தள்ளினார். போலீஸ் வந்தாச்சு என்றபடி உள்ளே வந்தான் பிரவீன். டேய், நீ எப்போது இங்கே வந்தாய் என்று ஹரி இடுப்பில் கைத்தாங்கி முறைக்க, அண்ணா நான் இல்லை அண்ணிதான் என்று பம்மினான். எதற்கடா போலீஸ்? தெரியாதே, 8 மணிக்கு மேல் போலீஸ்னு சொல்லிட்டு வான்னாங்க என்று தலையை சொறிந்தான். சும்மாங்க மல்லியை மிரட்ட மீரா சொல்ல ஹரி அவளை காதல் பார்வை பார்க்க பிரவீன் தலையில் அடித்து கொண்டான். இதுங்களுக்கு நேரம் காலம் கிடையாது. மல்லி இங்கே நிர்வாகத்தில் கூட தலையிட்டு சில குளறுபடிகள் செய்திருக்கிறாள். அப்போ போலீசில் ஒப்படையுங்கள் தம்பி தைரியமாக நின்ற பேச்சியம்மாவின் தோளணைத்து கொண்டான். தேவையில்லம்மா, இங்கே தனது அதிகாரத்தை நிலை நிறுத்த ஏதேதோ செய்திருக்கிறாள். நல்ல டாக்டரிடம் பேசிவிட்டேன். 6 மாதங்கள் தொடர்ந்து கவுன்சிலிங் எடுத்து கொண்டாலே சரியாகி விடுவாள். பிறகு நாங்கள் விளாம்பட்டி போய் விடுகிறோம். எங்களை மன்னித்து விடுங்கள். கை கூப்பியவரின் கையை அதட்டி எடுத்து விட்டான் ஹரி. முதுகில் வாங்கிய அடிகளில் ஒரு மாதிரி ஸ்தம்பித்து ஏதேதோ புலம்பியபடி தரையில் கிடந்த மல்லியை ஆம்புலன்ஸ் வர வைத்து ஏற்றி அனுப்பினர். அண்ணா, இந்த மல்லி கதை என்ன? கேட்டபடி வந்த பிரவீன் ஒருவரையொருவர் பார்வையால் தின்றபடி நின்றிருந்த இருவரையும் கண்டு நொந்து போய் திரும்பி போனான். பிரவீன், இந்த சௌமியா யாருன்னு சொல்லாமலேயே போறீங்களே? மீரா கத்தலாய் கேட்க, இதையெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சிரு. அவ என் கூட பிறந்த அக்கா. திருமணம் முடிந்து கனடாவில் இருக்கிறாள் என்று சொல்லிக் கொண்டே போனான். இப்போது ஏன் சௌமியா பேச்சு? ஒன்றுமில்லை, பிரவீனுக்கு என்னை பார்த்தால் அவன் அக்கா ஞாபகம் வருகிறதாம். அவனிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு மீரா. ஒரு மாதிரி விளையாட்டு பிள்ளை அவன். அதை விடுங்க, அக்கா விஷயம் ஏன் என்னிடம் சொல்லவில்லை? சொல்லக்கூடிய சூழல் வாய்க்கவில்லை. ஈசன் என் குழந்தையில்லை என்று தெரிந்தால் உன் அப்பா அவனை வளர்க்கும் உரிமையை சட்டப்படி வாங்கிக் கொள்வாரோ என்ற பயம். அப்பா அம்மாவிற்கு பிறகு தாத்தா பாட்டிக்குத்தானே அதிக உரிமை. என்னிடம் தனியாக வேணும். எங்கே? நீதான் எப்போதும் முகம் திருப்பி நின்றாயே. இங்கேயே எல்லோரும் போன பிறகு இவன் ஒருவனுக்கு எதற்கு இத்தனை சொத்துக்கள் என்று எங்கள் வீட்டினர் தொல்லை. சொத்துக்களில் பங்காளியாக ஈசன் இருக்கிறானென அவர்களிடம் சொல்ல முடியுமா? புரிந்து கொள்ளும் பக்குவம் அவர்களுக்கு கிடையாது. அவர்களுக்கும் ஏதோ சந்தேகம் இருக்கிறதென்று நினைக்கிறேன். பிரவீன் கூட. சந்தேகம்தானே, அதை நான் எளிதாக தள்ளிவிடுவேன். ஈசன் என் மகன், நீ எனது இரண்டாவது மனைவி. இப்படித்தான் உலகம் சொல்லப் போகிறது. அழுத்தமாக பேசியவனின் மார்பில் விழுந்து இறுக அணைத்து கொண்டாள் மீரா. இரண்டாவதாக வாழ்க்கைப்படும் அளவு நான் குறைந்து போகவில்லை. எனக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை என்று கொஞ்சினாள். விரும்பாத புருஷனுடன் இப்படிதான் இழைவாயா என்று அவனும் கொஞ்ச சூழ்நிலையில் காதல் தென்றலாக வீசியது. என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தவன். நீ அக்காவை திருமணம் செய்து கொள்ளுங்களேன் என கெஞ்சியபோது இதுதான் வழியென அதையே செய்தேன். ஸ்வாதியின் மறைவின் பின் மீண்டும் சூன்யவெளியில் இருந்தவன் ஈசன் உன்னை அம்மா என்று அழைப்பதைக் கேட்கவும்தான் இன்னமும் என் வாழ்க்கை முடியவில்லை என உணர்ந்தேன். அன்றுதான் இன்னமும் நான் உன்னை இழக்கவில்லை என புரிந்து கொண்டேன். அது என்னவோ தம்பி அவனாகவே அம்மா என அழைக்க ஆரம்பித்துவிட்டான். அம்மாவும் அப்பாவும் அதனை மாற்ற எவ்வளவோ முயற்சித்தும் முடியவில்லை. நம் பிள்ளை இந்த வயதிலேயே யோசித்து நம்மை சேர்த்து வைத்திருக்கிறான் பார்த்தாயா? ஆமாம், நமது முதல் பிள்ளை. கதிரேசனிலிருந்து ஈசனை எடுத்தீர்களோ? ஆமாம். ஸ்வாதி போனிலிருந்து நீ அண்ணனை தெரிந்து கொள்வாயென நினைத்தேன். அவள் லாக் போட்டு வைத்திருந்தாள். அப்போது முயன்று லாக்கை திறக்க வேண்டுமென்று தோன்றவில்லை. ஆனால் சந்தேகம் வந்த பின்பு உடனே லாக்கை உடைத்து திறந்து பார்த்து விட்டேன். இங்கே பேச்சியம்மாவிடம் கேட்டு உங்கள் அண்ணன் அறை சாவியையும் வாங்கி திறந்து பார்த்துவிட்டேன். அறை முழுவதும் கதிரேசன் ஸ்வாதி போட்டோக்கள். அவரது போனையும் திறந்து பார்த்துவிட்டேன். அந்த அறைக்குள்தான் ஸ்வாதி தனியாக வாழ்க்கை வாழ்ந்து வந்தாள். குழந்தை பிறந்தால் சரியாகி விடுவாளென நினைத்தேன். ஆனால். பெருமூச்செறிந்தவன் அண்ணன் போனை எப்படி திறந்தாய் என்றான். எதற்கும் பார்க்கலாமென்று உங்கள் போன் பாஸ்வேர்டை போட்டேன். திறந்துவிட்டது. ஆமாம், எங்கள் வீட்டில் எல்லோருடைய போன் பாஸ்வேர்டும் ஒன்றுதான். அதனால்தான் அண்ணன் போனிலிருந்த ஸ்வாதி விபரம் முழுவதும் தெரிந்து கொள்ள முடிந்தது. அம்மாவிடம் பேச்சியம்மா பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு அவர் மூலமாக மல்லியை சரி செய்யலாமென இங்கே கிளம்பி வந்தேன். அவரிடம் எல்லா விபரங்களையும் சொன்னேன். ஆனால் படுக்கையில் கிடந்த உடலையும் முயன்று ஜெயித்து எழுந்து நமக்காக வந்து நிற்பாரென எதிர்பார்க்கவில்லை. நானும் எதிர்பாராதது அது. அவரைப்போல் உண்மையும் நேர்மையும் உள்ளவர்கள் ஓரிருவரேனும் இருப்பதால்தான் இந்த பூமி இன்னமும் சுழன்று கொண்டிருக்கிறது. உன்னிடம் ஒரு வேண்டுகோள் மீரா. மல்லியை நினைத்து பேச்சியம்மாவை நீ வெறுத்துவிடக் கூடாது. மல்லியையே நான் வெறுக்கவில்லையே. பாவம், மனச்சிதைவுள்ள பெண். அவர்களுக்கு சிகிச்சையளித்து குணமாக்கி அவர்கள் சொந்த ஊருக்கு அனுப்பிவிடுவோம். இங்கிருந்தே அவர்களை கவனித்துக் கொள்ளலாம் என்று ஹரி முடித்தான். அவர்களை சரி, என்னை எப்போது கவனிப்பீர்களாம் என்று மனைவியாக மாறி அவள் கொஞ்ச, இதற்கெல்லாம் நேரம் காலம் எதற்கு? இப்போதே இங்கேயே. ஆவலுடன் மனைவியின் முகம் பற்றினான் ஹரி. உங்கள் வாழ்வில் இனி எல்லாம் சுகமே என கட்டாயம் கூறுவது போல் ஆதவன் வெண்ணிற ஒளியுடன் எழத் தொடங்கினான்.